அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருமணத்திற்கு ஏற்ற நாள் ஏன்? பங்குனி உத்திரம் அல்லது மீன உத்திர பங்குனி சமஸ்கிருதத்தில் ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எட்டு மகாவிரதங்களில் ஒன்றாகும். இந்த நாளில் விரதம் அனுஷ்டிப்பது கல்யாண விரதம் என்று புராணங்கள் கூறுகின்றன. தமிழில் பங்குனி பௌர்ணமி தினம் பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த நாள் தமிழர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இந்து நாட் பால்குன் அல்லது சைத்ரா மாதத்தில் அதே நேரத்தில் பங்குனி மாதம் நிகழ்கிறது. வழக்கமாக இந்த பண்டிகை மார்ச் மாத இறுதியில் முழு நிலவு வானில் உதிக்கும் போது கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சந்திரன் உத்திர பால்குனா அல்லது உத்திரம் நட்சத்திரத்தில் தமிழில் நுழைகிறார். அதற்கு பிறகு தமிழ் புத்தாண்டு தொடங்குவதால் பங்குனி தமிழ் நாள்காட்டியின் கடைசி மாதமாக இருக்கும். பங்குனி உத்திர வரலாறு. உத்திரம் நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்தால் அது தமிழ் இந்துக்களுக்கு சிறப்பு பொருளை கொண்டு உள்ளது. முருகப்பெருமான் மற்றும் இந்திரன் மகளான தெய்வானையின் திருமண நாளை விட இந்த நாள் சிறப்பு வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. பங்குனி உத்திரம் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்திற்காக கொண்டாடப்படுகிறது. இந்திரனின் வெள்ளை ஜராவதத்தால் தேவசேனா வளர்க்கப்பட்டது ஜெயந்திபுர மகாத்மயா போன்ற மற்றொரு கதை முருகப்பெருமான் மற்றும் அவரது துணைவியான தெய்வானை மற்றும் வள்ளி ஆகியோரின் திருமணத்தை பற்றிய கதையை விவரிக்கிறது. கேள்விகளில் அவரது விளக்கத்தில் காணப்படுகிறது. தெய்வானையும் வள்ளியும் முருகப்பெருமானின் மணக்க வேண்டிய சகோதரிகள். அவர்கள் அம்ருதாவள்ளி மற்றும் சுந்தரவள்ளி என்ற சகோரி சகோதரிகளாக வளர்க்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் தேவசேனா மற்றும் வள்ளியாக மறு அவதாரம் எடுத்தனர். அதன் பிறகு இருவரும் வெவ்வேறு நபர்களால் தத்தெடுக்கப்பட்டனர் மற்றும் ஒருவருக்கொருவர் பிரிந்தனர். ஒரு மகள் இந்திரனால் தத்தெடுக்கப்பட்டாள், மற்றொரு பழங்குடி மன்னனால் வளர்க்கப்பட்டாள். முருகப்பெருமானின் அசுரர்களை கொன்றபோது தன் மகள் தெய்வானையை மணந்த இந்திரனை வதம் செய்ய பிறந்தார். பின்னர் அவர் தனது சகோதரரான கணபதியின் உதவியுடன் வள்ளியை மணந்து திருத்தணிக்கு அழைத்து சென்றார். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மற்ற அற்புதமான திருமணங்கள் இந்த பௌர்ணமி நாளில் நடந்தன. அன்றிலிருந்து திருப்பதி திருமலை தீர்த்தத்தில் ஐயப்பன் ஜெயந்தராக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மற்றும் திங்கட்கிழமை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி. நேரங்கள்: பங்குனி உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பம் மார்ச் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு முப்பத்தி நாலு மணிக்கு வருகிறது. பங்குனி உத்திரம் நட்சத்திரம் முடிவடைகிறது மார்ச் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து முப்பத்தி எட்டு. பங்குனி உத்திரம் திருவிழா ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? பங்குனி உத்திரம் என்பது வாழ்வில் உறவுகளின் முக்கியத்துவத்தை கற்றுத்தரும் நாள். உறவுகள் இல்லாமல் நிலையான குடும்ப வாழ்க்கை சாத்தியமற்றது. இது குழந்தைகள் மற்றும் அடுத்த தலைமுறையின் வளர்ச்சிக்கு தேவைப்படுகிறது. ஆணும் பெண்ணும் திருமணத்தின் புனித பந்தத்தில் இணைவதும் சன்னதியின் வளர்ச்சிக்காக கிரிதஸ்தாவை தொடங்குவதும் கடவுள் அறிகுறியாக மங்களமாக கருதப்படுகிறது. ஜோதிடர்கள் பெரும்பாலும் திருமண முகூர்த்தத்திற்கு உத்தரா பங்கு பால்குனி நட்சத்திரத்தை தேர்வு செய்கிறார்கள். உத்திரா பால்குனி சுக்கிரனால் ஆட்சி செய்யப்படுவதால் இந்த நாளில் திருமணமான தம்பதிகள் திருமண மகிழ்ச்சியும் அமைதியையும் எதிர்பார்க்கலாம். இது பங்குனி உத்திரத்தின் திருக்கல்யாணத்தை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.